காய்ஸ், போட்டோ பார்த்தானே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அஞ்சு நிமிஷத்துல இன்னைக்கு உங்களை பைத்தியமாக்குறதே சரின்னு தான் வந்திருக்கேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இந்த டிப்ஸு ட்ரிக்ஸு இதெல்லாம் பார்க்கறதோட சரி, இதெல்லாம் வீட்ல ட்ரை பண்ணி பார்க்க கூடாது. மீறி நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு நீங்க ஆசைப்பட்டு வீட்டை ட்ரை பண்ணும் போது உங்க குடும்பத்தை சேர்ந்த யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், கன்ஃபார்மா உங்களை புடிச்சு கொண்டு போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு வந்துருவாங்க. அப்புறம் கம்பெனி பொறுப்புல பாத்துங்க. சுருக்கமா சொல்ல போனா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் போய் ஒரு பைத்தியத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த பைத்தியமே இதெல்லாம் நம்ம பண்ணா நம்மள இன்னும் பச்சை பைத்தியம் நினைச்சுக்குவாங்க அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான டிப்ஸ். அப்புறம் என்ன, ஆரம்பிக்கலாங்களா?
பாடும், பாடி தொலையும்.
யாரெல்லாம் வீட்ல ரெகுலரா சமைக்கிறீங்களோ அவங்களுக்கான டிப்ஸ் இது. அதுக்குன்னு நான் சுடு தண்ணி போட்டேன், கோப்பி கலக்கினேன், இதெல்லாம் சமையல்னு சொன்னீங்க. வெளுத்து புல வெளுத்து சமைக்கிறவங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க போறோம்னா, கேரட்டுக்கு எப்படி தோல் உரிக்க போறோம், இஞ்சி பூண்டெல்லாம் எப்படி உரிக்க போறோம்னு. நீ என்ன ப்ரோ பைத்தியக்கார சாவா மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இஞ்சி பூண்டு ஒரு கேரட் உரிக்க தெரியாம கூடியுமா நாங்கெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு விளங்குது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை இல்லையா? இந்த வீடியோ பாருங்களேன், கேரட்டுக்கு எப்படி தோல் உரிக்கிறாங்கன்னு. இந்த வீடியோல நல்லா தானே ப்ரோ உரிக்கிறாங்க, இந்த வீடியோக்கு என்ன கேடுன்னு கேட்காதீங்க காய்ஸ். ஆறு அறிவு உள்ள மனித பிறவி இப்படிதான் தோல் உரிக்கும். ஏழாவதா ஒரு அறிவு ஆக்டிவேட் ஆன அபூர்வ பிறவி எப்படி தெரியுமா தோல் உரிக்கும்? இந்த மாதிரி ஒரு சாண்ட் பேப்பரை எடுத்து வச்சு, எது சாண்ட் பேப்பரா அப்படின்னு அதிர்ச்சி ஆகாதீங்க காய்ஸ். இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. அந்த சாண்ட் பேப்பர் மேல ஒரு ஸ்பூனை வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சி கரண்டிய ஓட்டையாக்கி அந்த கரண்டிய வச்சு தோல் உரிக்கணும் காய்ஸ்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
டேய், உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க மனசாட்சிய தொட்டு சொல்லுங்கடா, அதுல தோல் வருதுன்னு. இந்த வீடியோ பாக்குற யாராவது உங்க அம்மா கையில சப்பாத்தி அடி வாங்காதவங்க இருந்தீங்கன்னா இதை வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. சப்பாத்தி அடிய பற இருக்காம்னா உங்க அம்மா காட்டுவாங்க. ஆட்டிக்கிற ஆட்டி ஏன் அப்படி பீயுன்னு மட்டும் பாருங்க கைஸ்.
வாடா வா, கொண்டாடலாம் வா உன்ன.
அடுத்த டிப்ஸ் கைஸ், ஒரு போத்தி எடுத்து அதை ரவுண்டா வெட்டிக்கிங்க. போத்த கிடைக்கலன்னு தின்னர் போத்த ரவுண்டா போத்தன்னு ஏதாவது ஒரு போத்தைய உடைச்சு அதுல தோல் சீவி சாப்பிட்டு நுர தள்ளி கிடந்தீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்ல, நான் முன்னுக்கே சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு போத்தியை எடுத்து ரவுண்டா வெட்டினதுக்கு அப்புறமா அதை கொண்டு போய் கேரட் மேல வச்சு கறக்கி கறக்குன்னு இழுத்தீங்கன்னு வச்சுங்களேன், நவீன முறையில் நீங்க தோல் உரிச்சிருவாங்க ஐஸ்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
இந்த மாதிரி செய்ய கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒன்னும் பதட்டப்படாதீங்க. ரெண்டு சொறி நாய் ரோட்ல சண்டை போடும் போதே நடுவுல ஒரு கேரட்டை போட்டுருங்க. அது சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பாருங்க, அந்த கேரட் இந்த கதியில தான் இருக்கும். இது வரைக்கும் அறிவாளித்தனமா கேரட் எப்படி உரிக்கிறதுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப அதே அறிவு எடுத்துட்டு போயிட்டு எப்படி இஞ்சி உரிக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம்.
எக்ஸ்பர்ட் பேசுறாரு கேளு.
இந்த மாதிரி அழகான ஒரு அலுமினியம் ஃபாயில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதை நல்லா நசுக்கி உருண்டையாக்கி பந்து மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் ஒரு இஞ்சி மேல வச்சு சொர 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 சொரவென்று தேய்க்கவும். இல்லனா தோல் போற வரைக்கும் மாங்கு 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 என்று தேய்க்கவும். இந்த மாதிரி வேலைக்கு தான் கைஸ் நம்ம ஒரு அருமையான பேரு வச்சிருக்கோம். அந்த பேர் என்ன தெரியுமா? செய்யற வேலையை விட்டுட்டு செனையாட்டுக்கு சேவிங் பண்ற வேலை. அடுத்து கைச்சாப் கச்சானுக்கு எப்படி தோல் உரிக்கிறதுன்னு பார்ப்போம். கச்சானுக்கு தோல் உரிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சுனாக்கா ஒண்ணு யோசிக்காதீங்க, நேரா கிச்சனுக்கு போங்க. சோறு சாப்பிட்ற கரண்டி ரெண்டை எடுத்து அது திரும்ப அலைவா வச்சு கித்தா போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் அறிவாளித்தனமா இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி உடைங்க. ஏண்டா அதுக்கு கையிலேயே உடைச்சிட்டு போயிடலாமடா. ஒருவேளை சுத்தி சுத்தி உங்களுக்கு தோல் உரிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்னும் யோசிக்காதீங்க. ஹார்ட்வேர்ல போயிட்டு ஐநூறு அறுநூறு செலவு பண்ணி ஒரு ட்ரீலரை வாங்கிட்டு வந்து அதுல பழத்தை சொருவிடுங்க. அதுக்கப்புறம் தட்டி விட்டீங்கன்னா நவீன முறையில ஈஸியா உங்களால தோல் செய்ய முடியும் காய்ஸ். உங்களுக்கெல்லாம் வாழைப்பழத்துக்கு எப்படி தோல் உரிக்கணும்னு தெரியுமா? ரொம்ப ஈஸியான முறையில வாழைப்பழத்தை எடுத்து வச்சு அதுக்கு காம்பை வெட்டிட்டு நடுவால விட்டு பொழந்து அதை ரெண்டா ஆக்கி குட்டி குட்டியா குட்டி குட்டியா வெட்டி ரொம்ப ஈஸியான முறையில நீங்க தோல் உரிச்சு சாப்பிடலாம் காய்ஸ். இந்நேரத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கணுமே. நீங்க வீட்டுல கொக்கோ பிரான்ச் அனிஸ்டார்னு எதுலயாவது பாலை ஊத்தி சாப்பிடும் போது கரண்டி தெருபாலேவா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? திருப்பி தானே சாப்பிடுவீங்க. ஆனா இவனுங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டானுங்க. இவனுங்க பைத்தியம். கரண்டியை திருப்பி புடிச்சா அழகா அள்ளி சாப்பிடலான்ற விஷயம் இந்த பைத்தியக்காரனுங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் செய்ய மாட்டானுங்க. ஏன்னா நம்மள மன உளைச்சலுக்கு ஆளாக்கணுமா இல்லையா? நல்லா இருக்கிற கரண்டியை கொண்டு போய் டேபிள்ல வச்சு ஆம்பர் எடுத்து பின் பக்கமா வளைச்சு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அழகா எடுத்து சாப்பிடலாம். பாக்குறவங்க எல்லாம் உங்களை அறிவாளின்னு சொல்லுவாங்க.
போதும், நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ், ஷேர் பண்ணுங்க.